Hi guys, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா photosynthesis அப்படின்னா என்னன்னு தான் பார்க்க போகிறோம். Photosynthesis தமிழில் ஒளிச்சேர்க்கை. இந்த ஃபோட்டோசிந்தசிஸில் என்ன நடக்கும்னா, இப்போ வந்து ஒரு செடி தாவரங்கள் இருக்குது, இல்லை பாக்டீரியா இருக்குது, அது வந்து என்ன செய்யும் அப்படின்னு பார்க்கலாம். Photosynthesis மூலமாக என்ன நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த செடிகள் வந்து photosynthesis மூலமாக தான் அதோட சாப்பாடை வந்து உருவாக்கிக்குது, சரிங்களா? ஃபோட்டோசிந்தசிஸில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, சன்லைட்டு, அதாவது சூரிய ஒளி, அது வந்து உறிஞ்சி எடுத்துக்கும், சரிங்களா? சன்லைட், அதுக்கப்புறம் நம்ம காற்றுல இருக்க கார்பன் டை ஆக்சைடு, அப்புறம் நம்ம கொடுக்குற நீர் வாட்டர், இது மூணையும் வச்சு தான் அது வந்து புதுசாக ஆக்சிஜன் வந்து தயாரிக்குது, சரிங்களா? இப்போது இந்த ஆக்சிஜனை தயாரிக்கிறதுக்கு அதிலே வந்து ஒரு பிக்மெண்ட் இருக்குது, க்ரீன் பிக்மெண்ட். இந்த photosynthesis நடக்கிறதுக்கு அந்த இலையில், செடியோட இலையில் வந்து க்ரீன் பிக்மெண்ட், அதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குளோரோஃபில். இதை வச்சு தான் இந்த sunlight, carbon dioxide, water இதையெல்லாம் சேர்த்து நம்மளுக்கு ஆக்சிஜனாக மாற்றி கொடுக்குது, சரிங்களா? ஆக்சிஜன் நம்ம எல்லாருக்கும், ஹியூமன் பீயிங்ஸாக இருக்கட்டும், அனிமல்ஸாக இருக்கட்டும், அவங்க எல்லாரும் ஆக்சிஜன் தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அது நமக்கு கொடுக்கறது வந்து செடி தான், சரிங்களா? இதை வந்து தமிழ் அப்படியே சொல்லணும் அப்படின்னா, இந்த குளோரோஃபில் பச்சையம் அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சையம் என்ற நிறமி, பச்சையம் என்ற நிறமி, ஓகேங்களா? இந்த குளோரோஃபில் வந்து தமிழில் பச்சையம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து இது டூ மார்க்கு ஃபைவ் மார்க்கை கூட கேட்கலாம், சரிங்களா? Photosynthesis எதுக்காக யூஸ் பண்ணுது செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட்டை வந்து தயாரிக்கிறதுக்கு sunlight, carbon dioxide and water வச்சு நம்மளுக்கு ஆக்சிஜன் தயாரித்து கொடுக்குது. புரிஞ்சுதுங்களா? Thank you.